Hi guys, அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருக்கடையூரில் தான். திருக்கடையூரில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருக்கடையூர் அமிர்த கடேஸ்வரர் கோயிலில் தான் நம்ம இப்போ இருக்கோம். இந்த கோயில் இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காரைக்கால்லேருந்து சிதம்பரம் போகிற ஈசிஆர் ரூட்டில் திருக்கடையூருங்கிற ஒரு ஊரில் திருக்கடையூர் கடத்தெருவில் வந்து ஒரு 100 மீட்ரு உள்ளார இந்த கோயில் இருக்குது. திருக்கடையூர் கடத்தெருலேருந்து கோயிலை பார்த்தீங்கன்னா இதோட கோபுரம் அழகாக தெரியும். இந்த கோயில் வந்து ஆன்மீக சுற்றுலா தலமாக இருக்குது. இந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து வெளி மாநிலத்திலேருந்து நிறைய சுற்றுலா பயணிகள் வந்து விசிட் பண்ணுறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இலங்கை, சிங்கப்பூர், மலேசியாலேருந்து இந்த கோயிலுக்கு நிறைய பேர் வருவாங்க. 60ஆம் கல்யாணம் நிறைய கோயிலில் நடக்கும். தமிழ்நாட்டு ஃபுல்லாக நிறைய கோயிலில் நடக்கும். ஆனால் இந்த கோயிலில் தான் 60ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம்லாம் ஃபேமஸாக நடக்கக்கூடிய கோயில் வந்து இந்த அமிர்தகடேஸ்வரர் கோயில் தான். திருக்கடையூரில் காலனை சிவன் அழித்தது போல ராவணா உன்னை நான் அழிப்பேன் என்று ராவன் கூறிய ஒரு கூற்று வந்து வால்மீகி எழுதிய ராமாயணத்தில் காணப்படுகின்றது. ராமாயண காலத்திலே பாடப்பெற்ற மிக பழமையான கோயில் வந்து இந்த அமிர்தகடேஸ்வரர் இந்த திருக்கோயில் தான். அபிராமி பட்டரால் அந்தாதி பாடப்பட்ட ஸ்தலம் இந்த அமிர்தகடேஸ்வரர் திருக்கோயிலாகும். தை அமாவாசை நாள் என்று இந்த நிகழ்வினை நிகழ்த்தி காட்டும் வகையில் 100 அந்தாதி பாடல்கள் பாடப்படும். சித்திரை மாதம் 10 நாட்கள் இங்கு திருவிழா நடத்தப்படும். அதில் 6ஆம் நாள் நடத்தப்படும் காலசம்கார நிகழ்வு தான் இங்கே வந்து மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த சம்கார நிகழ்வில் வந்து சிவன் காலனை இடது காலால் எட்டி உதைப்பது போன்ற ஒரு நிகழ்வு நடத்தி காட்டப்படும். இதுதான் இந்த தலத்தின் வரலாறாகும். சரி காய்ஸ், வாங்க கோயிலுக்குள்ள போகலாம். காய்ஸ், இது பார்த்தீங்கன்னா கோயிலோட என்ட்ரன்ஸ். தேவர்களும் அசுரர்களும் ஒன்று கூடி திருப்பாற்கடலில் அமிர்தம் கடைந்தார்கள். அப்போது அமிர்தம் வெளிப்பட்டது. அந்த அமிர்தத்தை ஒரு கடத்தில் அடைத்து இந்த தலத்தில் வைத்துவிட்டு குளிக்க சென்றார்கள். திரும்பவும் வந்து பார்த்தபோது அந்த கடத்தை அவர்களால் எடுக்க இயலவில்லை. காரணம், அந்த அமிர்த கடமே லிங்கா ரூபமாக, அதாவது அமிர்த கடேஸ்வரராக வெளிப்பட்டது. அதனால் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு அமிர்த கடேஸ்வரர் என்று பெயர் வந்தது. சிவபெருமான் வீரதீர செயல்புரிந்த தலங்கள் மொத்தம் 8. இதை நாம் அட்ட வீரட்டானம் என்று அழைக்கின்றோம். அட்ட வீரட்டான தலங்களில் இறுதியாக உள்ளது இந்த கடவூர். அதனால் இந்த தலத்திற்கு திருக்கடவூர் என்று பெயர் வந்தது. இதை தற்போது திருக்கடையூர் என்று அழைக்கின்றனர். அந்த யானைக்கு வந்து இந்த ஆப்பிள கொடுக்க போறோம், வாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிவன் சன்னதியை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். இங்குள்ள சிவனை வழிபடும் போது மரண பயம் நீங்கும், ஆயுள் விருத்தி உண்டாகும் என்பது இங்கு வரும் பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. காய்ஸ், 60ஆம் கல்யாணம் நடைபெற இடம் இந்த இடம் தான். இவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. காய்ஸ் தெரியுதா? இந்த இடத்துல ஃபுல்லா 60ஆம் கல்யாணம் தான் நடக்கும். 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம். இப்போ வந்து வெறிச்சோடி இருக்கு. ஏன்னா அந்த டைம்லாம் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு ரெண்டு கல்யாணம் தான் இப்போதைக்கு நடந்துட்டு இருக்கு. வாங்க உள்ளார போகலாம். காய்ஸ், இதுதான் குகை. இந்த குகை வந்து தஞ்சாவூர் கோயிலுக்கு இந்த குகை வழியா போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, உள்ளார ஆனால் இருட்டாக தான் இருக்கு. ஆனால் இந்த குகை வந்து இப்போதைக்கு யூஸ் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. காய்ஸ், எவ்வளோ பெரிய குடம் பாருங்க. இந்த குடத்துக்கு ஒரு வரலாறு உண்டு. அது என்னன்னா, இந்த ஊருக்கு அருகில் உள்ள திருமஞ்ஞானம் என்ற ஊரில் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் உள்ளது. அந்த ஆலயத்தில் உள்ள மார்க்கண்டேய தீர்த்தம் கிணறு வடிவில் உள்ளது. இந்த கிணற்றிலிருந்து தினமும் நீர் கொண்டு வரப்பட்டு சிவனுக்கும் இங்குள்ள அம்மனுக்கும் அபிஷேகம் நடைபெறுகின்றது. வேறு நீரினால் இங்கு அபிஷேகம் நடைபெறுவதில்லை.
காய்ஸ், இதுதான் அமிர்த புஷ்கரணி. இது ஒரு தீர்த்தம்னு சொல்லுவாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ தண்ணி இல்லை, ஒரு மாதிரியாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு நுழைவாயில். நம்ம ஒரு வந்தோம்ல, அது ஒரு நுழைவாயில். ரெண்டு நுழைவாயில் இருக்குது. அது வந்து மேலே கோபுர வாசல், இது வந்து கீழே கோபுர வாசல். கீழே கோபுர வாசலுக்கு பக்கத்தில் தான் இந்த அமிர்த புஷ்கரணி இருக்குது. காய்ஸ், இதுதான் கீழே கோபுர வாசல். கீழே கோபுர வாசல் வெளியில் தான் நிற்கிறேன். ஓகே காய்ஸ், இது நம்ம உள்ளார எல்லாம் சுற்றி பார்த்தாச்சு. இதோட நம்ம வீடியோ எண்ட் பண்ணிப்போம். இன்னொரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நான் உங்கள் கைலாஷ். நன்றி, வணக்கம்.